ஏய் ஹாய், வந்துட்டீங்களா? ஆ ஆ ஆ ஆ அந்த ஜீவன் தான் என் தம்பி.
மாலியாதையும் போட்டு உடைச்சிட்டா.
இப்படி தான் போட்டு கொடுத்துட்டே இருப்பான். இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சவன்.
ஆழியா, உனக்கு கடைக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு நாள் அந்த டைமுக்கு எதாவது வேலை பார்த்துருக்கியா நீ?
எங்கள் அம்மா ஒரு வேளை சமைக்கிறதுக்கு என்ன பத்து வாட்டி கடை காமிப்பாங்க. ஏன் இந்த அம்மாக்கெல்லாம் ஒரே ஒரு வாட்டியே சொல்ல மாட்டீங்களா? இதுதான் என் வீடு. ஆனால் எங்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஒத்துமை என்ன தெரியுமா? சாப்பிட்றது தான். எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும்ல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி எப்படிலாம் விதவிதமாக சாப்பிட்றோம்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஐட்டம்ஸ் இல்லைங்க, சாப்பிட்ற விதத்தை சொன்னேன். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ரகம் என் ரகம், ஸ்லோ ஈட்டர்ஸ்.
இந்தா பிரேக்ஃபாஸ்ட், சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க, நான் இதை வந்துடுறேன். ம்.
மா, இவ இன்னும் சாப்பிட்டே முடிக்கலமா?
ஏய், உனக்கு வைக்கும் போது தானே இவனுக்கும் வச்சேன். இவன் சாப்பிட்டே முடிச்சிட்டான். ஒரு பிரெட்டை நீ எவ்வளோ நேரம் சாப்பிடுவ? ஸ்கூலுக்கு டைம் ஆகும் தெரியுமா தெரியாதா உனக்கு? நீ எல்லாம் எப்படி ஹாஃப் அன் ஹவர்ல லஞ்ச் பிரேக்ல சாப்பிட்டு முடிக்கணும்னு எனக்கு தெரியலையே. மரியாதையா சீக்கிரம் சாப்பிடணும், பிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏய் நீ வாடா, கிளம்பணும்.
நீங்களே சொல்லுங்க, நான் ஏன் ஸ்லோவாக சாப்பிட்றேன்? இன்னைக்கு நான் ஃபுல்லாக ஸ்கூலில் என்ன பண்ண போகிறோம்? சயின்ஸ் மிஸ் டெஸ்ட் வைப்பாங்களா மாட்டாங்களா? பக்கத்து கிளாஸில் கூட வேற சண்டை. இந்த வாலிபால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? லஞ்சில் யார் சாப்பிட்டு முடிப்பா? இவ்வளோ கன்ஃபியூஷன் தலையில் ஓடுது. நான் எப்படி ஸ்பீடாக சாப்பிட முடியும்? எங்கள் அம்மாக்கு யாராச்சும் கொஞ்சம் புரிய வைங்க.
சாப்பிட்டு முடிச்சியா இல்லையா நீ?
அதோ வந்துட்டம்மா.
சாப்பாடுக்கு சைட் டிஷ் இல்லாம கூட சாப்பிட முடியும். ஆனா இந்த விஷயம் இல்லாம சாப்பாடே இறங்காது. வர வர காலம் எப்படி மாறி போச்சு என்னன்னு தெரியுமா? ஃபோனு, டேபு இதெல்லாம் தான் ஈட்டர்ஸ் வித் கேஜெட்ஸ். என்ன ரெண்டு பேரும் ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஏய், ஃபோனை வெய், சாப்பிடும் போது என்ன ஃபோனே உலகம்னு இருக்க பாரு. என்ன இவனா
என்ன சாப்பாடு நல்லா ஸ்வீட்டா இருக்கு.
இப்படி டேபிள தடவுறான் பத்தியா?
ம்.
இங்க நான் கவனிக்கதா பார்.
ம்.
ஐயோ, இதுங்களை என்ன,
ஆ, ஆ, ஐயோ
நான் தட்டெடுத்து வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? ஆ, ஏய், ரெண்டு பேருக்கும் ஃபோனை வச்சுட்டு சாப் என்ன சாப்பிட்றேன்னு கூட தெரியாதா? கூட இன்னொரு வாட்டி சாப்பிடும் போது ஃபோனு டேப்னு தான் வச்சிரு சொல்றேன். சாப்பிடு, இப்போ சாப்பிடு. இந்தா பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்ற நீ இப்போ. ஏய், கடகடன்னு சாப்பிடு. தட்டில் என்ன இருக்கு, என்ன சாப்பிட்றோம்? ஆஹா, சாப்பிடுன்ற சாப்பிடு.
அடுத்த வெரைட்டி மெஸ்ஸி ஈட்டர்ஸ். என் வீட்டில் அப்படி சாப்பிட்ற ஒரே ஆள் என் தம்பி தான்.
ஐயா, இட்லிலாம் தொட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா சட்னி எடுத்து அப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ம் ம்
இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி ஆகுது.
ம் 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 வேணுமா?
இவன் எப்படி தான் இதை சாப்பிட்றானோ.
ஆச்.
இட்லியில் மேக்கப் போட்டானே,
ஐயோ, நம்ம தப்பிச்சோம்.
இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே எனக்கு அலர்ஜி. அவங்க தான் நீட் ஈட்டர்ஸ். எங்க வீட்டில் எங்க அக்கா.
இப்படி போட்டு வாயில போட்டு ஒரு கட்டி. ஆ ம்
ஐயோ, என்னடா இது?
ம் ம். ஏ வா.
எனக்கு இது போதும். ஃபர்ஸ்ட் கை கழுவுனீங்களா?
பானிபூரி இப்படி தாண்டி சாப்பிடுவாங்க.
கையெல்லாம் போட்டு அலப்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பூனில் வைங்க. எப்படி இதெல்லாம் கையில் தொடுறீங்களோ?
ஐயா
ம், டூ பிக்.
பாருடா,
பாருங்க,
அடி பாவி.
Perfect for my mouth.
சீ, ஏ,
நீ இந்த மாதிரி சாப்பிட்றது பானிபூரிக்கு ஒரு பெரிய இன்சல்ட்.
இந்த மாதிரி தான் டீசெண்டாக சாப்பிடுவாங்க. உன்ன மாதிரி நச நசனா சாப்பிடுவாங்க.
எங்க கூடலாம் உட்காந்து சாப்பிடாத.
எனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடும் போது பக்கத்தில் ஒருத்தவங்க சவுண்டு போட்டே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அடுத்து பார்க்க போகிறது சவுண்ட் ஈட்டர்ஸ். சாப்பிடுவாங்க சத்தமா. அவங்க தான் என்னோட அம்மா. ம் ம்
மா, கொஞ்சம் மம்மி மாதிரியே பிஹேவ் பண்றீங்களா?
தயவு செஞ்சு உங்கள் கிரைண்டரை கொஞ்சம் நிறுத்துங்கம்மா. அப்புறம் மார்க் எடுக்கலைன்னா என்கிட்ட வந்து கேள்வி கேட்காதீங்க.
போங்கம்மா ஆஞ்சி, போங்கம்மா.
போங்கம்மா.
ம்.
ஏத்தா, ஒழுங்கா தந்துடுறியா?
ஏய் தாடா தா.
ஏதோ சத்தம் கேக்கல.
நம்ம அம்மா தான் டீ குடிக்கிறாங்க. ம்
நீ தப்பு பண்ணா நான் பைத்தியம் ஆயிடுவேன்.
வேமா.
ஆஹா.
ம் ம் ம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா, நீங்க ரசத்தை இழுக்கிறீங்க, நானும் சேர்த்து இழுக்கிறீங்கம்மா.
நீ என்ன வர?
பொறுமையா சாப்பிடுங்கம்மா.
பொறுமையா சாப்பிடுங்கம்மா.
அது எப்படி சாப்பிடுறது?
ஐயோ.